ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் பதிவு தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து இன்றைக்கி நைட்டு வந்து நீங்கள் தூங்குறதுக்குள்ளே, இன்றைக்கின்னு இல்லை, ஒரு 21 நாட்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து இதை வந்து பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து எந்த மந்திரமும் சொல்ல போகிறது கிடையாது, எந்த என்ன சொல்கிறது பூஜையும் கிடையாது, விளக்கு ஏற்றணும்னு கிடையாது, நீங்கள் வந்து குளிச்சிருக்கணும், சுத்தமாக இருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு ஈஸியான உங்கள் மனசோட ஒரு ஒருநிலைப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். உங்கள் மனசும் நீங்கள் வந்து எந்த கடவுளை விரும்புகிறீங்களோ அந்த இஷ்ட கடவுளும் இல்லை வந்து இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டுற விஷயங்களை வந்து தரும். அப்போ வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம், நான் வேண்டுற விஷயத்த வந்து நான் கேட்குறதுனாலேயே கிடைக்கும்னா அப்போ நான் எதுக்கு கடவுளை கும்பிடணும் அப்படிலாம் நினைக்கலாம். நீங்கள் வந்து என்னதான் கடவுளை கும்பிட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னு தெரியாதா அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும் தாங்க, நம்மளை படைச்ச கடவுளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், என்ன கஷ்டப்படுறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஏன் இந்த கஷ்டப்படுறோம் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து அவங்க பொறுமையாக இருக்கிறது ஏன்னா நம்ம வந்து அவங்கள வந்து தேடி போகலையே அந்த ஒரு எண்ணத்தினால தான். நீங்கள் வந்து என்னைக்கு வந்து அந்த உங்களோட இஷ்ட கடவுள்களுக்கு காலடியில் போய் நீங்கள் வந்து சரணடைகிறீங்களோ கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைகள் வந்து மாற ஆரம்பிக்கும். இல்லை நான் எந்த கடவுளையுமே நம்ப மாட்டேன், நான் வந்து என்னை மட்டும் நம்புகிறேன், என் மனசாட்சி நம்புகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க கூட இதை வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. உங்களுக்கு வந்து யாராச்சும் வந்து ஏதாச்சும் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை வந்து உங்களை ஏமாத்துறாங்க, இல்லை வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆசைகள் நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு 21 நாட்கள் தொடர்ந்து பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் நினைக்கிறதுல தான் உங்களோட அந்த எண்ணம் வந்து நிறைவேறும். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு வந்து சும்மா யாரும் சொல்லலைங்க. நம்ம நினைக்கிற எண்ணம் போல் தான் நம்மளோட வாழ்க்கை. ஆனால் வந்து நம்ம நினைப்போம், நான் இவ்வளோ கஷ்டப்படணும், எனக்கு வந்து இவ்வளோ இவங்கெல்லாம் வந்து இந்த இதை செய்யணும்லாம் நான் நினைக்கலையே, அப்புறம் எப்படி எனக்கு அதெல்லாம் நடக்குதுன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். என்னதான் எண்ணம் போல் வாழ்க்கையே இருந்தாலும் நம்மளோட கர்ம வினையின் அடிப்படையில் தான் நம்மளோட வாழ்க்கை. நம்மளோட எண்ணங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா இருக்குதோ அதை பொறுத்தே நம்மளோட எதிர்கால வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். தற்சமயம் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா இது வந்து நீங்கள் வந்து முன்னாடி செஞ்ச கர்ம வினைகளோட பலன்களை தான் இப்போ வந்து நீங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதை பொறுத்து நீங்கள் வந்து இப்போ வந்து நல்லா இருக்க தொடங்கிட்டீங்க. நான் வந்து இப்போ யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணுறதில்ல, நான் சும்மாவே யாருக்குமே எதுவுமே கெடுதல் நினைக்க மாட்டேன். நம்மளை தெரியாமல் கூட நம்ம வந்து ஏதாச்சும் பண்ணியிருப்போம், அது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ வந்து ஒரு சின்ன உயிரினங்களுக்கு கூட நம்ம ஏதாச்சும் நம்மளை அறியாமல் பண்ணுறது கூட நம்மளுக்கு வந்து கர்ம வினையில தான் வந்து சேரும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து என்ன தான் வந்து நேர்மையாக இருந்தாலும் நிறைய கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அதை நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களோட லைஃப்பும் வந்து நல்லா மாறும். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு வந்து அவங்க வந்து இவ்வளவு துரோகம் பண்ணுறாங்க, என்னை வந்து ஃபுல்லாக முதுகில் குத்துறாங்க, ஆனால் வந்து அவங்களோட லைஃப்பில் வந்து அவங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் வரல, நல்லா பணக்காரங்களாக இருக்கிறாங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, எப்பவுமே சிரித்து பேசுகிறாங்க, அவங்க ஃபேமிலியோட ஹாப்பியாக இருக்கிறாங்க, நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் தனியாக இருக்கேன், நான் மட்டும் நான் மட்டும் நீங்கள் வந்து உங்களை மட்டுமே தான் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து அதில் இருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும். அந்த மாதிரி எதிர்மறையான எண்ணங்களை வந்து நீங்கள் முதல்ல உங்கள் மனசுலேருந்து தூக்கி போடுங்க. நீங்கள் வந்து இந்த நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை வந்து 21 நாள் பண்ணணும் அப்படின்னா உங்கள் மனசில் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்கள் முதல்ல வெளியேறணும். அது அப்பந்தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த நீங்கள் பண்ண போகிற இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நீங்கள் வந்து அது பண்ணும்போது எனக்கு வந்து அவங்க அதை பண்ணாங்க, இவங்க இதை பண்ணாங்க அப்படியெல்லாம் எதுவும் கேட்காதீங்க. எனக்குன்னு ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும். உங்களுக்குன்னு இது நடக்கணும், என்னோட லைஃப் வந்து இப்படி இருக்கணும், நான் வந்து இப்படி இருக்க ஆசைப்படுறேன், அந்த மாதிரி இருக்கும்ல, அதை கேளுங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை இருக்குது, சின்ன வயசுலேருந்தே இந்த ஆசை இருக்குது, எனக்கு குழந்தை இல்லை, எனக்கு வந்து திருமணம் ஆகணும்னு ஆசை, எனக்கு வந்து பெரிய வீடு கட்டணும், நிறைய இடம் வாங்கணும், நகைகள் வாங்கணும், பணம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா அதெல்லாம் வந்து சொல்லி கேளுங்க. எனக்கு என்னைய வந்து அவங்க கஷ்டப்படுத்திட்டாங்க, அவங்க வந்து நல்லாவே இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம் நம்ம வந்து நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து எதிர்மறையான எண்ணங்கள். நீங்கள் வந்து நேர்மறையான எண்ணங்களை வந்து நினைங்க. உங்கள் மனசு வந்து நீங்கள் வந்து இதை செய்யும்போது உங்கள் மனசும் இந்த பிரபஞ்சமும் வந்து அமைதியாக இருக்கணும்.
அந்த டைமில் வந்து அவங்கள வந்து யாராலையுமே வந்து காப்பாற்ற முடியாது. அந்த டைமு நீங்கள் வந்து நல்லா இருப்பீங்க, அவங்க கஷ்டப்படுறத வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து காமிச்சு தருவார்.
இப்போ இரவு நேரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா இடமுமே அமைதியாக இருக்கும்.
நம்ம வந்து முருகரை வந்து நம்பினா மட்டும் போதும்.
நீங்களும் உங்கள் மனசை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து உட்காந்து நீங்கள் வந்து மனசை வந்து ஒரு நிலைப்படுத்துங்க.
நம்பிக்கை மட்டும்தான் அவருக்கு தேவையே தவிர உங்ககிட்ட இருந்து காசோ பணமோ நீங்கள் கொடுக்குற அந்த என்ன சொல்கிறது நீங்கள் விரதம் இருக்கிறதோ இதெல்லாம் வந்து அவருக்கு தேவைனாலும் அவர் வந்து அதெல்லாம் பெருசாக எதிர்பார்க்க மாட்டார்.
இதை வந்து நீங்கள் வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து வேறு ஏதாச்சும் வேலைகள் செய்ய போகலாமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. என்ன வேலை இருந்தாலும் முடிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் படுத்துட்டு கூட இதை வந்து செய்யலாம்.
அவர் மேலே நீங்கள் உயிராக நம்பிக்கை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அவர் உங்களுக்காக செய்வார்.
இதுக்கு வந்து நீங்கள் வந்து மந்திரம் சொல்லணும்லாம் அவசியம் கிடையாது.
இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்குள்ளே உங்களோட வீட்டில், நாளைக்கு என்ன இன்னைக்குள்ளே உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏதாச்சும் ஒரு நினச்சிட்டு இருந்த ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும்.
படுத்துட்டும் சொல்லலாம், இல்லை அமைதியாக எழும்பி உட்கார்ந்து உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க. நீங்கள் வந்து இதை நினைக்கும் போது உங்களோட மனசில் வந்து எந்த எதிர்மறையான சிந்தனைகளும் வந்து இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து நிறைவேறாது.
இது வந்து முருகர் வாக்கு. நீங்கள் வந்து முருகரை நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்குறது வந்து கிடைக்கும்.
எல்லாமே வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை வந்து முதல்ல ஒரு பிளாங்கான ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு வந்துடுங்க.
இன்னைக்கு இல்லாட்டியும் நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக முருகரே உங்கள் வீட்டுக்கு வந்து வருவார்.
அமைதியாக இருக்கணும். மனசு, மூளை எல்லாமே ஒரு ஒருநிலைப்பட்ட நிலையில் வந்து இருக்கணும்.
இது வந்து உண்மை. அவரை நம்பினோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஏதாச்சும் ஒரு உயிர் மூலமாக உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்.
அதுக்கப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைதியானதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் எடுக்குதுன்னு பாருங்கள்.
கண்டிப்பாக அவரை வந்து வரவேற்று அவருக்கு வந்து பூஜைகளை பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு எவ்வளோ நேரத்தில் உங்கள் மனசு, உங்கள் உடம்பு, உங்களோட மூளை எல்லாமே வந்து அமைதியாக ஒரு சாந்தமான நிலையில் இருக்குன்னு பாருங்கள்.
மனசார அவர் வந்து ஏற்றுக்குவார். நம்ம அனைவரையுமே வந்து நம்ம சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கேளுங்க, அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். எனக்கு இப்போ திருமணம் ஆகணும், குழந்தை வேணும், எனக்கு வந்து உடம்பு சரியாகணும், எனக்கு வந்து வீடு வேணும், நிலம் வேணும், இல்லை வந்து வேறு ஏதாச்சும் வேணும், உங்களுக்கு வந்து என்ன இஷ்டமோ அதை கேளுங்க.
வீடியோவின் பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.
வேலை வேணும், இல்லை வந்து நான் இந்த ஊருக்கு போகணும், உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான ஆசைகள் வந்து நிறைவேறாமல் இருக்குதோ அதை வந்து கேளுங்க. அப்படியே கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். இது வந்து ஒரு தடவை கேட்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக கட்டாயமாக ஒரு 3 முறையாவது வந்து நீங்கள் வந்து அழுத்தமாக கேட்கணும். எனக்கு வந்து இது வேணும், கண்டிப்பாக இது வேணும், நீங்கள் வந்து எனக்கு வந்து இதை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து நடக்கும். தொடர்ந்து நீங்கள் வந்து 21 நாட்கள் வந்து பண்ணணும். இடையில உங்களுக்கு என்னைக்காவது பண்ண முடியாமல் போச்சுது அப்படின்னா அடுத்து உங்களால் என்னைக்கு செய்ய முடியுதோ அன்னையிலேருந்து மறுநாளை கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ தொடர்ந்து 10 நாள் நீங்கள் பண்ணிட்டீங்க, 11 நாள் பண்ண முடியல, 12வது நாளும் பண்ண முடியல, அப்புறம் ஒரு வாரம் கழித்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நாளை வந்து நீங்கள் வந்து 11வது நாளாக வந்து கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்களை வந்து நீங்கள் வந்து சந்திப்பீங்க. இந்த 21 நாட்களையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 டார்கெட் மாதிரி நினச்சி நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு குறிக்கோளாக எடுத்துகிட்டு பண்ணுங்கள். எனக்கு வந்து இது கிடைக்குதா இல்லையான்னு நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு இஷ்ட கடவுள் யாரோ அவங்கள நினச்சி கூட நீங்கள் வந்து இதை பண்ணலாம். இப்போ முருகர் உங்களோட இஷ்ட கடவுள்னா முருகர்கிட்ட கேட்கலாம், ஐயப்பர்னா ஐயப்பர்கிட்ட, எந்த கடவுள் உங்களுக்கு இஷ்டமான கடவுளோ அவங்கக்கிட்ட கூட நீங்கள் வந்து கேட்கலாம். மனசை அமைதிப்படுத்திட்டு ஒருநிலைப்படுத்திட்டு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். 21 நாட்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் வந்து நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஸோ வந்து இதுக்கு எந்த மந்திரமோ எந்த பூஜையோ எந்த விளக்கேற்றதோ எதுவுமே கிடையாதுங்க. ஈஸியான ஒரு விஷயம். மறக்காமல் 21 நாள் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஆசைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வீடியோவோட பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து என்ன ஆசைகள் நிறைவேறாமல் இருக்குதுன்னு. ஸோ வந்து இந்த வீடியோவோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Priya's Lifestyleஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவின் பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு அரோகரா மட்டும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.